என்ன பாக்குற? என்னை அடிக்கிறதுக்கு அடியாட்களை அனுப்புற. இனிமே என்ன அடிக்கணும்னா இந்த மாதிரி சோதா பசங்களை அனுப்பாத, நல்லா ஸ்ட்ராங்கான பசங்களை அனுப்பு. என் காலையும் பிடிக்கிற. எந்திரே.
என்ன மன்னிச்சிரியா? நீ மட்டும் இப்ப வரலன்னா என் மானமே போயிருந்திருக்கும்.
மானமா அப்படி ஒண்ணு இருக்கு அவனுக்கு? ஆண்டவன் கை கால் கொடுக்கல, உடம்புல தெம்பில்ல. ஒருவேளை கஞ்சி சாப்பிட்டாலும் உழைச்சு சாப்பிடணும். கௌரவமா வாழணும்னா நாலு வீட்டு பத்து பாத்திரத்தை, வீட்டை பெருக்கு, கூலி வேலை செய். அப்படி செய்ய முடியலன்னா பட்டினி கிடந்து சாகு. கள்ளச்சாராய காய்ச்சி வித்து காசு பொறுக்கிற பொறுக்கி மானத்தை பத்தி பேசுற.
டிரைவர், இங்க கொஞ்சம் வண்டியை நிறுத்து. ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி, நான் இதை வந்துடுறேன்.
மழை வருது சார், சீக்கிரம் வந்துருங்க.
இது வந்துடுறேன்ப்பா.
நீ எப்படி இங்க?
இந்தாயா, நானே கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்ச பணம்.
டிரைவர், டிரைவர், என்னப்பா உன்னை வெயிட்டிங்ல விட்டு போறதே தப்பா போச்சே.
ஆமா,
வருவியா வரமாட்டியா?
வேற டாக்ஸி பிடிச்சிட்டு போப்பா.
அப்ப பணம்
வச்சுக்க நீ.
சரியான ஆளுப்பா இந்த ஆளு.